வணக்கம் மக்களே, நான் இன்னைக்கு பேச போகிறது உண்மை வீடியோ. பேசட்டுமா, சொல்லட்டுமா? சொல்கிறேன் கேளுங்க. நீ தோல்வியானவன் அல்ல. அதற்கு காரணம் உன் குடும்பமா? இல்லை. உன் நண்பர்களா? இல்லை. இந்த சமூகமா? இல்லை. அதற்கு முக்கிய காரணம் நீனேதான். உனக்கு கிடைத்திருக்கும் பாதுகாப்பு தான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம். பரவாயில்லை, அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், இந்த மூணு வார்த்தை எத்தனை பேத்த மெது மெதுவாக கொன்றுக்கு தெரியுமா? யாரும் உன்னை தடுக்கலை, ஆனால் யாரும் உன்னை எழுப்பவும் இல்லை. உனக்கு எதிரி வெளியே இல்லை. சொல்கிறேன், இதுக்கு உண்மையான காரணம் என்னென்னா, உனக்கு கிடைச்சிருக்கிற இந்த வசதியான வாழ்க்கை தான் உன்னை இந்த மாதிரி கீழே வைக்கிது. கஷ்டம் வந்தால் நீ எழுந்திருப்பாய், போராடி இருப்பாய். ஆனால் வசதி இருந்ததினால் எதையுமே நினைத்து பார்க்காமல் உட்கார்ந்த இடத்தை விட்டே நீ எழும்ப நினைக்கவில்லை. யாருமே சொல்லாத உண்மை என்னன்னா, வாழ்க்கை கஷ்டத்தை பார்த்து மனிதனை உருவாக்கும், ஆனால் வசதியை பார்த்து மனிதனை நிறுத்திவிடும். நினைவில் வச்சுக்கோ, உன்னை மாற்ற யாருமே வரமாட்டார்கள். நீ எழுந்த நாள்தான் உனக்கு வாழ்க்கையவே ஆரம்பித்து கொடுக்கும். அதுதான் உண்மை. மக்களே, இந்த உண்மை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. மற்றபடி இன்னொரு நாளைக்கு இன்னொன்று சொல்கிறேன்.